என்னோட பேர் வந்து கணேஷ். என்னோட தம்பிக்கு வந்து இந்த மாதிரி தலையில வந்து ஒரு இது கட்டி மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. பட் அதை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த டியூமரோட கட்டி தான். இது வந்து நார்மலாக ரெண்டு இருக்கும், பட் இது வந்து மூணு இருந்ததா சொன்னாங்க. சார் கெவின் சார் தான் சொன்னார் ஐடென்டிஃபை பண்ணி. திரும்ப அவங்களோட கைடன்ஸ்லேயே போய் நம்ம வந்து சிடி எல்லாம் பார்க்கும்போது அது இருக்கிறது வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஃபைண்ட் அவுட் பண்ணி ஒரு ஷார்ட் டைம் பீரியட்லேயே வந்து அவங்க வந்து அதை ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா பேஷண்ட்டோட கண்டிஷன் அப்போ ரொம்ப சிவியராக இருந்துச்சு. ஸோ நாங்களும் வந்து ஓகேன்னு சொன்னோம். பட் அவங்க டாக்டர்ஸ் கொடுத்த ஒரு பெரிய ஹோப் வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சார் சொன்ன சம் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வந்து அந்த பேஷண்ட்டுக்குமே ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. ஸோ அதன் பேரில் உடனடியாக இமீடியட்டாக நம்ம ஆப்ரேஷனுக்கு நம்ம வந்து ஓகே சொன்னோம். நார்மலாக வந்து ஒரு ஆப்ரேஷனில் வந்து ரெண்டு கட்டி தான் எடுக்க முடியுங்கிறது இருந்துச்சு. பட் இந்த கேஸில் கொஞ்சம் டாக்டர்ஸுமே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணாங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க. பட் இப்போ he is all right, ரொம்ப நல்லா இருக்கான். ஒரு ஷார்ட் டைம்லேயே வந்து அந்த மூணு கட்டி ரிமூவ் பண்ணதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் அது. அது போக அந்த பேஷண்ட்டுக்கும் ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுத்துச்சு. அது போக சார் கெவின் சாராக இருக்கட்டும், ஷியாம் சாராக இருக்கட்டும், எல்லாருமே பேஷண்ட்டை நல்லா அப்ரோச் பண்ணுறாங்க. பேஷண்ட்டை அவங்ககிட்ட பேசும்போதே ஒரு நல்ல பாசிட்டிவ் மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்களோட ட்ரீட்மெண்ட்டும் அந்த மாதிரி இருக்குது. நம்ம கூட வரக்கூடிய எல்லாத்துக்குமே அது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. ஸோ இது நம்ம ஒரு செலக்ட் பண்ணது நல்லா தான் இருக்குது. அப்போலோவை விட ப்ளஸ் அந்த டாக்டர்ஸோட ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ், ப்ளஸ் அவங்க ஒரு ஹோப் கொடுக்கக்கூடிய ஸ்பீச்சு, இது எல்லாமே அந்த பேஷண்ட்டை குயிக்காக ரெக்கவர் பண்ணி வர ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.